ஃபேண்ட்டுக்கு மேட்ச கலர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா எக்கு ஃப்ரைட் ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு, பெரிய வெங்காயம், இஞ்சி பேஸ்ட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேங்க. பூண்டு இது பண்ணல, ஏன்னா நம்ம வீட்டில் பூண்டு கிடையாது. ஏன்னா பூண்டு கிலோ நானூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு தான் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் பூண்டு இல்லைங்க, இஞ்சி மட்டும் தான் நம்ம போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றி வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு. இங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஆற வச்சு வச்சுருக்குறாங்க. ஆற வச்சு போட்டோம்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு தட்டில் பார்த்திங்கன்னா அப்படியே ஆற வச்சுருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம வீட்டு கோழியில் வந்த முட்டையில் தாங்க, நாட்டுக்கோழி முட்டையில் தான் நம்ம எக்கு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். அந்த பாருங்கள், அந்த முட்டையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. கடுகு பாருங்கள் டப்பு டுப்புன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்குது. சவுண்டு கேட்குதுங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட போகிறோம். கருவேப்பிலை போட்டாச்சு. இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி போட்டிருக்குறேங்க.
இப்போ வெங்காயம் போட போகிறேங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டாச்சுங்க. இதில் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு போடுறேங்க. நம்ம அதிகமாக வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே சமையலுக்கு கல்லுப்பு தாங்க யூஸ் பண்ணுவோம். கல்லுப்பு போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோசு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டையை உடச்சி ஊற்றுறேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில்.
ஏழு.
ஒரு ஏழு முட்டை எடு உடச்சி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு ஊற்றிட்டோம், இது மூணாவது முட்டை. இது பார்த்திங்கன்னா நாலு, அஞ்சாவது முட்டை.
எங்கே காணோம்?
அவ்வளோதான். இது இது என்னது?
ஒன்று ரெண்டு மூணு ஆ.
தண்ணி எடுத்து வச்சுக்க மாட்டியாடா? அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வீட்லேயே அரைச்சது தாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறோம். ஏன்னா நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் சேர்ப்போம், அதனால் கொஞ்சமாகவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு போட போகிறோங்க. சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு, நல்லா பாருங்கள் உதிரியாக இருக்குது. சாப்பாடு போட்டுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு பிளேட்டுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இது டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அஞ்சரை டம்ளர் போட்டிருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மல்லித்தூள் போடுறோங்க. இது வீட்லேயே அரைச்சது தான். இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, இது சாம்பார் தூளுக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த பொடி தாங்க, வீட்லேயே அரைச்சது தான். அது கொஞ்சம் போட்டிருக்கேங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பார்த்திங்கன்னா எண்ணெயும் சேர்க்குறோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சாப்பாடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போவே உங்களுக்கு உப்பெல்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்தலைனா கூட கொஞ்சம் நைஸ் உப்பு கூட சேர்த்திக்கலாம்.
மிளகு பொடி மட்டும்.
அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு தூள் சேர்த்திக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மிளகு வாங்கிட்டு வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறப்போ ஆம்லேட்டுக்கு, முட்டை வறுக்கிறதுக்கு, இது மாதிரி முட்டை சாப்பாட்டுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
இதெல்லாம் அதோடதெல்லாம் எடுக்கலையா?
அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க முடிஞ்சுது. அடுத்து பார்த்திங்கன்னா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறது தான். அவ்வளோதான்.